மேஷம் ராசிபலன். இன்று உங்கள் மனநிலையை கட்டுக்குள் வைக்க வேண்டும். கனிவான வார்த்தைகளை பேசுங்கள். அது உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதுடன் எந்த விரும்பத்தகாத நிலைக்கும் உங்களை கொண்டு செல்லாது. உங்கள் நண்பர் அல்லது குடும்பத்தினருடன் அன்பாக பேச வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கடினமான காலங்களில்தான் நாம் அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாக இருக்க வேண்டும். உங்கள் நெருங்கிய நண்பருக்கு இந்த நாளில் உங்கள் உதவி தேவைப்படும். அவர்களிடம் நீங்கள் பேசும் வார்த்தைகள் அவர்களின் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ரிஷபம் ராசிபலன். உங்கள் திறமைகளை நன்றாக மாற்றிக் கொள்வதற்கான நேரம் இது. எனவே மூளைச்சலவை செய்து உங்கள் தொழிலில் முன்னேற உதவும் படிப்புகளை கண்டறியவும். உங்கள் வழியில் வரும் தடைகளை துணிச்சலுடனும் நிறைய நேர்மறையான எண்ணங்களுடனும் உங்களால் சமாளிக்க முடியும். உங்களால் முடியாதது முடியாததாகவே இருக்கட்டும். உங்கள் நம்பிக்கையில் சமரசம் செய்து கொள்ள வேண்டாம். நீங்கள் நம்புவதில் சமரசம் செய்ய வேண்டாம். உங்கள் சிறந்த நண்பருடன் தொலைபேசியில் பேசுங்கள். இதன் மூலம் நீங்கள் எப்போதும் நினைப்பதை விட பல வழிகளில் நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். மிதுனம் ராசிபலன். ஒருபோதும் அதிர்ஷ்டம் உங்களை நோக்கி வருவதில்லை. நீங்களே அதை தேடிக் கண்டுபிடித்து அதன் பின்னே செல்லுங்கள். உங்கள் வழியில் செல்லும் இந்த புதிய வாய்ப்பை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். உங்களைச் சுற்றிலுமுள்ள கவனச்சிதறல்களில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வாழ்க்கையின் கடினமான காலங்களில் உங்களுக்கு ஆதரவாக நின்ற நபர்களிடம் இணக்கமாக இருங்கள். சின்னஞ்சிறு விஷயங்களில் கூட புலப்படும் அழகியல்களை ரசிக்க நேரம் ஒதுக்குங்கள். ஆகையால் உங்களுக்கு நிச்சயமாக ஓய்வு தேவை. கடகம் ராசிபலன். இன்று நீங்கள் சில விஷயங்களால் மிகவும் போராடுகிறீர்கள். நல்ல நபர்கள் உங்களுக்கு உதவ முன்வருவார்கள். மற்றவர்களிடம் உதவி கேட்பதை நீங்கள் தவறாக உணர வேண்டாம். நீங்கள் ஒருபோதும் சந்திக்காத நபர்களிடமிருந்து கூட உதவியை பெறலாம். அவர்களுக்கு உங்கள் நன்றியை தெரிவிப்பதை உறுதி செய்யுங்கள். இன்று குழப்பம், கோபம் போன்றவை ஏற்படுவதற்கு ஒரு பெரிய சூழ்நிலை உள்ளது. உங்களுக்கு எதுவும் சரியாக தெரியாவிட்டால் எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்கு முன்பு உங்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்துங்கள். சிம்மம் ராசிபலன். சமீப காலமாக மன அழுத்தத்தால் அவதிப்பட்டு வருகிறீர்கள். அதுங்களை பாதித்து விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி தொடர்ந்து நீங்கள் சிந்தித்து வருவதுதான் உங்கள் கவலைக்கு காரணம் ஆகும்.
மன அழுத்தம் மற்றும் பதற்றம் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தி விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கொஞ்சமாக வேலை செய்தாலும் அதைச் சரியாகச் செய்யுங்கள். இது உங்கள் கவலை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவது என்பது உங்களது முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். ஏனெனில் மன அழுத்தம் சமீபத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை பாதித்திருக்கிறது. உங்கள் மன அழுத்தத்தை போக்க தியானம் மற்றும் யோகா போன்றவற்றை செய்ய வேண்டும். கன்னி ராசிபலன். ஏமாற்றங்கள் உங்களை வாட்டுகிறதா? நீங்கள் மிகவும் விரக்தியடைகிறீர்கள் என்று உணர்வுபூர்வமாக அறிகிறீர்களா? ஏன் உங்களுக்கு மட்டுமே எப்போதும் கெட்ட காரியங்கள் நிகழ்கின்றன எனும் சூழலில் உங்களால் எதுவுமே செய்ய முடியவில்லையா? உங்களை நீங்களே சுயபரிதாபத்திற்கு ஆளாக்காதீர்கள். உண்மையிலேயே முயற்சித்தால் நீங்கள் நேர்மறையான விஷயங்களை காணலாம். மேலும் நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் பலமானவர் என்பதை உணருங்கள். எனவே உங்களையும் உங்களைச் சுற்றியுள்ளவர்களையும் கைவிட்டு விடாதீர்கள். துலாம் ராசிபலன். நீங்கள் பொறுமையிழந்து விரைவான முடிவுகளைக் காண விரும்பலாம். உடனடி முடிவுகளைக் காண முடியாவிட்டாலும் கூட உங்களால் முடிந்த அளவுக்கு சிறந்ததை கொடுக்க முடிவு செய்யுங்கள். இந்த முடிவு இன்று நீங்கள் செய்யும் வேலைகளை தானாகவே செய்ய உதவும். உண்மையாக இருப்பது மிகவும் நல்லது. முக்கியமற்ற விஷயங்களை தெரிந்து கொள்வதன் மூலம் அதை மாற்றிக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் இடையில் உங்கள் மனநிலையினை மாற்றிக்கொள்ள அனுமதிக்காதீர்கள். இன்று உங்கள் மனதை பகுப்பாய்வு செய்து மறுபரிசீலனை செய்ய விடாதீர்கள். விருச்சிகம் ராசிபலன். வெளியே சென்று புதிய நபர்களுடன் பேசுங்கள். புத்தாக்க எண்ணங்கள் மற்றும் சிந்தனைகளை நீங்கள் சுவாசிக்க உட்கிரகித்துக் கொள்ள வேண்டும். சிறந்த நண்பர்களை உருவாக்குவது அவ்வளவு எளிதானதல்ல. விரும்பத்தகாத எண்ணங்கள் மற்றும் சூழ்நிலைகளை தவிர்ப்பதற்காக நீங்கள் உங்களுடைய குறுகிய வட்டத்திற்குள்ளிருந்து வெளியே வர வேண்டும். ஒவ்வொரு நபரிடமும் அழகு இருக்கிறது. எனவே அதனைத் தேடுங்கள். நம் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தும் தருணங்களை அனுபவித்து அவை ஒவ்வொன்றையும் நினைவில் கொள்ளுங்கள். உணர்ச்சிகளை உணராமலே வாழ்க்கையினை கடந்து செல்ல வேண்டாம். தனுசு ராசிபலன். நீங்கள் இன்று போராடும் மனப்பான்மையுடன் உள்ளீர்கள். ஆனால் உங்கள் மனநிலை கட்டுப்பாட்டில் இல்லை. சிறிதளவு பதட்டம் உங்கள் உணர்ச்சிகளில் காணப்பட்டால் அது உங்களுக்கு கோபத்தை உண்டாக்கிவிடலாம். உங்களுக்கு ஏற்படும் மன உளைச்சல்கள் உங்களது செயல்களில் பாதிப்பை ஏற்படுத்தி விடக்கூடாது. நீங்கள் இருக்கும் மோசமான சூழ்நிலையிலிருந்து வெளியேற தந்திரங்களை கையாள்வதும் மிகவும் முக்கியம்.
நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட நீங்கள் கடினமான நபர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அமைதியாகவும் மற்றவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவும். மகரம் ராசிபலன். மற்றவர்கள் உங்களை ஆலோசனைகளை கேட்டுக் கொள்வார்கள். உங்களுக்கு தெரியாத விஷயங்களைப் பற்றி பெருமை கொள்ளாதீர்கள். இது நீங்கள் எங்களை புத்திசாலித்தனமாக தோன்றச் செய்யலாம். இன்று உங்கள் கோபத்தையும் மன அழுத்தத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். மற்றவர்கள் வருத்தப்படக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். உங்களது ஆர்வத்தை மீண்டும் தூண்டக்கூடிய புதிய முயற்சிகளை பற்றி பேசுங்கள். புதிய மற்றும் சவாலான முயற்சிகளுடன் நீங்கள் முன்னேற விரும்பினால் அதற்கு ஏற்ற வழியில் பயணிக்கத் தொடங்குங்கள். கும்பம் ராசிபலன். நீங்களும் உங்கள் கூட்டாளிகளும் சமீப காலமாக நிறைய சச்சரவுகளை சந்தித்து வருகிறீர்கள். அவர்களுடனான சச்சரவுகளை களைய ஒரு வழியை கண்டுபிடிக்க நேரம் இதுவாகும். அதனை இனி நீங்கள் புறக்கணிக்க முடியாது. கடந்த கால தவறுகளைப் பற்றி நீங்களே வருத்தப்படுவது தவறான நடவடிக்கை. நீண்ட கால முன்னேற்றத்திற்கு தேவையான நடவடிக்கைகளை தேர்வு செய்து அதற்கு ஏற்ற வகையில் சிந்தியுங்கள். இன்று உங்களுக்கு வீட்டிலும் வேலைகளிலும் உள்ள விஷயங்கள் நல்ல முறையில் நடக்கும். மீனம் ராசிபலன். புதிய பேச்சுக்கள், யோசனைகள் மற்றும் கருத்துக்களுக்கு உங்கள் மனதை திறந்து தயாராக வைத்திருங்கள். ஏற்கனவே முயற்சித்த மற்றும் சோதிக்கப்பட்ட வழிகள் மன அழுத்தமில்லாமல் இலகுவாக இருக்கலாம். ஆனாலும் அவை பழைய முடிவுகளை மட்டுமே தரும். உங்கள் அன்புக்குரியவர்களும் எதிர்பாராத சில நபர்களும் உங்களது நாளை பிரகாசமாக்குவார்கள். இது நீங்கள் நேசிக்கப்படுவதாகவும் பாராட்டப்படுவதாகவும் உங்களை உணர வைக்கும். உங்களது யோசனைகளை உங்களின் தொழில்முறை அட்டவணையில் முன்வையுங்கள். ஏனெனில் இன்று அவை நேர்மறையான கண்ணோட்டத்தோடு பார்க்கப்படலாம்.